இந்த பொய்யை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் சொல்கின்றார்கள், இன்ன சிதுக்க யஹ்தி இலல் பிர், இன்ன சிதுக்க யஹ்தி இலல் பிர், உண்மை பேசுகிறது இருக்கிறது அல்லவா, இந்த உண்மை நன்மையின் பக்கம் உங்களை வழிகாட்டும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நன்மை சொர்க்கத்தின்பால் உங்களை வழிகாட்டும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வ இன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர், பொய் பேசுவது பொய் பேசுவது தீமையின் பக்கம் உங்களை வழிகாட்டும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார், அந்த தீமை உங்களை நரகின்பால் வழிகாட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாங்கள் உண்மை பேசுவோமாக இருந்தால் அந்த உண்மை என்னையும் உங்களையும் சொர்க்கத்தின்பால் இட்டு செல்லக்கூடியது. நானும் நீங்களும் பொய் பேசுவோமையாக இருந்தால் அந்த பொய் எங்களை நரகத்தின்பால் இட்டு செல்லக்கூடியது. எனவே நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு பொய்யும் எங்களுக்கான நரகத்துக்கான பாதையை நானும் நீங்களும் செப்பனிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது.